வெற்றிவேல் muruganukku அரகரோகரா. Patrikaidotcom நேயர்களுக்கு என் அன்பார்ந்த வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று தொண்டு செய்யும்படி அருள்வதற்காக muruganai வேண்டப் போகிறோம். எல்லோருமே தொண்டு செய்ய வேண்டும். தொண்டு என்றால் என்ன? இலவசமாக, அதாவது தன்னலம் இன்றி சேவை புரிவதுதான் தொண்டு. பிரதிபலனை எதிர்பார்க்கக்கூடாது. தொண்டு பல வகைகளில் அமைந்திருக்கிறது. அதை பிற்பாடு பார்ப்போம். இந்த பாடல் துன்பம் கொண்டு அங்கம் மெலிந்து அற என்று தொடங்குகிறது. எதற்காக துன்பம் கொள்ள வேண்டும்? அதாவது ஒரு விலை மாதர் இருக்கிறாள், அவள் பின்னாலே சென்றால் அல்லது பெண்ணின் பின்னாலே சென்றால் அவளுடைய அதாவது ஆசையாக இருக்கிறது, மோகம் அதிகமாகி அவள் பின்னால் சென்றால் துன்பம்தான் வரும். ஆரம்பத்தில் வராது, சில நாட்கள் கழித்து நாம் துன்பத்தில் அடைந்து விடுவோம். அதனால் துன்பம் கொண்டு துன்பம் நிறைய வந்து விடுகிறது. அதனால் அதையே நினைத்து நம்மளுடைய அங்கம் மெலிந்து விடுகிறது. அங்கம் என்றால் என்ன? உடல். இந்த உடல் சோர்வுற்று மெலிந்து விடுகிறது. அப்பொழுது உள்ளமும் மெலிந்து விடுகிறது. அதாவது உள்ளமும் சோர்வுற்று இருக்கிறது. அறநொந்து வாழ்க்கையே வெறுத்து போகிறது. அட என்னடா இது, இந்த துன்பம் வந்து கொண்டே இருக்கிறதே, சோர்வும் இருக்கிறதே, பொலிவு இல்லாமல் இருக்கிறதே, அங்கங்கள் எல்லாம் மெலிந்து வருகிறதே என்று நமக்கு வாழ்க்கையே வெறுத்து நமக்கு என்ன செய்வது என்றே தெரியாமல் இருக்கும். அப்பொழுது நாம் மற்றவர்களிடம் அன்பு பகர்கிறோமே, அன்பு காட்டுகிறோமே, அதுவும் நம்மை விட்டு விலகிவிடும். நம்மிடம் நல்ல பண்புகள் இருக்கிறது அல்லவா, அந்த பண்புகளும் மறைந்துவிடும், ஒளிந்துவிடும். எங்கு போயிற்று என்றே தெரியாது. பண்பும் மறந்து ஒளி துஞ்சும். ஒளி துஞ்சும் என்றால் என்ன? நாம் பொலிவாக இருக்கிறோம். ஆஹா, உன்னை பார்த்தால் அழகாக இருக்கிறது, எனக்கு எல்லாம் உன்னை பார்க்க வேண்டும் போல் இருக்கிறது என்று மற்றவர்கள் சொல்லும் போது நமக்கு சந்தோஷமாக இருக்கிறது. ஆனால் இப்பொழுது எப்படி ஆகிறது? ஒளி எல்லாம் குறைந்து விட்டது, மங்கி விட்டது. அதனால் நம்மை பார்ப்பதற்கே அருவருப்பாக இருக்கிறது. எதனால்? அதற்கு ஒரு காரணம் இருக்கிறது அல்லவா? எதனால்? பெண்கள் பெண் சஞ்சலம் என்பதில் அணுகக்கூடாது. அவர் என்ன சொல்லுகிறார்? நீ பெண்கள் பின்னாடி போகாதே, சிற்றின்பத்தில் திளைக்காதே என்று arunagirinathar கூறுகிறார். பெரியவர்கள் சொன்னால் அதை நாம் தட்டாமல் கேட்க வேண்டும். சிற்றின்பத்தில் நுழையாதே என்றால் இந்த விலை மாதர்களை, குடும்பம் என்று இருக்கிறது அல்லவா, அதோடு நிறுத்திக்கொள், இந்த விலை மாதர்களிடம் செல்லாதே என்று எத்தனை அழகான அறிவுரை கூறுகிறார். அது பாடல் மூலமாக கூறுகிறார் பாருங்கள். பெண், அதாவது பெண் சஞ்சலம். அதனால் என்ன ஆகிறது? சஞ்சலம் என்றால் என்ன? நமக்கு மனது கலக்கமாகவும் குழப்பமாகவும் இருக்கிறது. அதில் அணுகினால் நம்முடைய உடம்பும் குலைந்து போகிறது, உள்ளமும் குலைந்து போகிறது. அதனால் அப்படி அணுகாமல் சரி என்னதான் செய்ய வேண்டும், இன்பம் தந்து முருகா அந்த பெண்கள் பின்னால் சுற்றுவதை நீ தொலைத்து விடு, என்ன செய்ய வேண்டும் என்று நான் கூறுகிறேன். அதாவது இன்பம் தந்து எனக்கு நீ இன்பம் தர வேண்டும். இன்பம் எப்படி தருவாய்? அதையும் நான் சொல்லிவிடுகிறேன். உம்பர் தொழும் பத கஞ்சம் தம் தஞ்சம் எனும்படி, அதாவது உம்பர்களா இருக்கிறார்கள். உம்பர்கள் என்றால் யார்? உம்பர் என்றால் தேவர்கள். தேவர்கள் என்ன செய்வார்கள்? பத கஞ்சம், கஞ்சம் என்றால் தாமரை மலர், தாமரை மலர் போன்ற மென்மையான உன் பாதத்தில் தன் தலையை வைத்து அவர்கள் வணங்குகிறார்களாம். நீதான் தஞ்சம், சரணாகதி என்று வணங்குகிறார்கள். தஞ்சம் எனும்படி என்றென்றும் தொண்டு செய்யும்படி அருள்வாயே. ஆஹா, அந்த தேவர்களே உன்னை வணங்குகிறார்கள். தன் தலையை உன் காலடியில் போட்டு நீதான் கதி, நீதான் புகலிடம் என்று அப்படிப்பட்ட நான் காலை வணங்க வேண்டும், உனக்கு நான் எப்பொழுதுமே தொண்டு செய்ய வேண்டும் என்று கூறுகிறார். இப்பொழுது இந்த பாடலை முழுமையாக பார்க்கலாம், பிறகு விரிவுரையை காணலாம். துன்பம் கொண்டு அங்கம் மெலிந்து அற நொந்து அன்பும் பண்பும் மறந்து ஒளி துஞ்சும் பெண் சஞ்சலம் என்பதில் அணுகாதே, இன்பம் தந்து உம்பர் தொழும் பத கஞ்சம் தம் தஞ்சம் எனும்படி என்றென்றும் தொண்டு செய்யும்படி அருள்வாயே. நின் பங்கு ஒன்றும் குரமின் சரணம் கண்டும் தஞ்சம் எனும்படி நின்று அன்பின் தன்படி கும்பிழும் இளையோனே. பைம்பொன் சிந்தின் துறை தங்கிய குன்றெங்கும் சங்கு வலம்புரி பம்பும் தென் செந்திலில் வந்தருள் பெருமாளே என்று கூறுகிறார். இன்பம் தர வேண்டும் முருகா, இந்த உம்பர் தொழுகிறார்களே, அதாவது தேவர் தொழுகிறார்களே, உன்னுடைய தாமரை அன்ன அந்த பாதத்தை எனக்கு கொடுத்து நான் என்றென்றும் தொண்டு செய்ய வேண்டும் என்று கூறுகிறார். தொண்டு என்றால் என்ன என்று முன்பே நான் கூறிவிட்டேன். எப்படிப்பட்ட தொண்டு? arunagirinathar நமக்காக எவ்வளவு அழகாக தொண்டு செய்திருக்கிறார் பாருங்கள். அதாவது என்ன தொண்டு செய்திருக்கிறார்? அவர் நமக்கு திருப்புகழை அள்ளி கொடுத்திருக்கிறார். திருப்புகழ் ஒரு திருப்புகழா, இரண்டு திருப்புகழா, 16,000 திருப்புகழ் அவர் பாடியிருக்கிறார். ஆனால் துரதிருஷ்டவசமாக 1307 அல்லது 1320 பாடல்களோ தான் நமக்கு கிடைத்தது. அது பாடினாலே நமக்கு போதும், நமக்கு நன்மைகள் யாவும் கிடைத்துவிடும். அந்த திருப்புகழில் மையமாக murugan ஐ வைத்து ஷண்மதத்தையும் விளக்கி இருக்கிறார். அது மட்டுமல்ல, இதிகாசங்கள், மகாபாரதங்கள், ராமாயணம், திருமால், அம்பிகை என்று அந்த ஷண்மதம் இருக்கிறதே, ஷண்மதத்தையும் அவர்கள் பெருமைகளையும் விளக்கி இருக்கிறார். அது மட்டுமல்லாமல் தத்துவங்கள் விளக்கி இருக்கிறார். அதுவும் அந்த உயிர்களெல்லாம் எப்படி இருக்க வேண்டும், அந்த முக்தியை எப்படி அடைய வேண்டும் என்றும் அவர் விளக்கி இருக்கிறார். எவ்வளவு நோய்கள் வருகின்றது நமக்கு, அதை எப்படி தவிர்க்க வேண்டும் என்று எவ்வளவோ நமக்கு தொண்டு செய்திருக்கிறார். தொண்டு என்றால் என்ன? இதையெல்லாம் கற்று நாம் தேர வேண்டும். அதாவது கற்க கசடர கற்ற பின் நிற்க அதற்கு தக. அதனால் திருப்புகழை படித்துவிட்டு அதன்படி நாம் வாழ வேண்டும் என்று நமக்கு அறிவுறுத்துகிறார். எல்லாம் தன்மேல் போட்டுவிட்டு நமக்காக அவர் பாடுகிறார். அதனால் இன்பம் தந்து உம்பர் தொழும் பத கஞ்சம் தம் தஞ்சம் என்னும்படி என்றென்றும் தொண்டு செய்யும்படி அருள்வாயே என்று கூறுகிறார். அடுத்த பகுதியில் நின் பங்கு ஒன்றும் குரமின் கொடி என்று கூறுகிறார் அல்லவா. நின் பங்கு உன் பக்கத்தில் இருக்கும். எப்படி தன்னுடைய உடம்பிலேயே சிவபெருமான் உமையம்மையை வைத்திருக்கிறார். அப்படி வைக்காமல் தன் அருகில் இடது வலது என்று இருக்கிறது அல்லவா. ஒரு பக்கம் தேவகொஞ்சரி இருக்கிறாள், ஒரு பக்கம் வள்ளியம்மை இருக்கிறாள். அதனால் இந்த பக்கத்தில் இருக்கும் வள்ளியம்மையை பற்றி குறிக்கிறார். நின் பங்கு ஒன்றும், அவள் ஒன்றி, அவளிடம்தான் இச்சை அல்லவா, அதனால் அவளிடம்தான் காதல் அதிகமாக இருக்கிறது. குரமின் சரணம் கண்டும், அவளுடைய சரணத்தை அவளுடைய பாதத்தை கண்டு ஆஹா இதுதான் என்னுடைய தஞ்சம், இதுதான் என்னுடைய புகலிடம் என்று அன்பின் தன்படி கும்பிடுகிறார். அதாவது தன்னுடைய அன்பின் வெளிப்பாட்டை எப்படி தெரிவிப்பது என்று தெரியாமல் தவித்து கடைசியில் உன் காலிலேயே விழுகிறேன் அம்மா, நீ இதற்கு இணங்க வேண்டும், என்னை திருமணம் செய்து கொள், நான் என்னென்ன சொல்கிறேனோ அதையெல்லாம் கேள் என்று அவர் வெட்கமே படுவதில்லை. ஏனென்றால் தன்னுடைய இச்சை பூர்த்தியாக வேண்டும். இச்சை என்றால் நீங்கள் எல்லாம் தவறாக நினைக்கக்கூடாது. அதாவது ஒரு ஆன்மாவிற்கு அவளை பக்குவப்படுத்தி அவளை ஆட்கொள்ள வேண்டும் என்றுதான் அவர் கீழே இறங்கி வந்திருக்கிறார், இந்த உதித்திருக்கிறார் என்றும் சொல்லலாம். அப்படிப்பட்டவர் யார்? இளையோன். சிவபெருமானுக்கு இளையவன். மூத்தவன் யார்? கணபதி. அதனால் இவனை இளையோனே என்று கூறுகிறார். அதனால் அன்பின் தன்படி கும்பிடும் இளையோனே, அவர் பாதத்தில் வள்ளி பதம் பணியும் murugan. அவன் அதிமோக தயாபரன் அல்லவா. அப்படி வள்ளியை தன் அருகில் இருந்தாலும் அவளுடைய காலை, அவளுடைய பாதத்தை பார்த்தவுடன் உடனே காலில் விழுந்து விட வேண்டும் என்று அவர் தன்னுடைய அன்பின் வெளிப்பாட்டை தெரிவிக்கிறார். பைம்பொன் அடுத்தது அந்த செழிப்பை குறிக்கிறது. பைம்பொன் சிந்தின் துறை தங்கிய குன்றெங்கும் சங்கு வலம்புரி. பைம்பொன் அதாவது பசுமை, பசுமை பொலியும் அந்த சிந்து என்றால் கடல். கடலில் அந்த பசுமை பொலிகின்றதாம். அதற்கு அருகில் குன்றுகள் இருக்கிறது. அந்த குன்றுகளின் மேல் இந்த சங்குகள் எல்லாம் வீசி எரிகிறதாம். அதுவும் எந்த சங்கு? வலம்புரி சங்கு. வலம்புரி சங்கு என்பது மிகவும் சிறந்ததாக கருதப்படுகிறது.
சங்கு வலம்புரி பம்பும், பம்பும் என்றால் மிகுதியாக அங்கே போய் விழுகிறதாம். அப்படி தென் செந்திலில் வந்தருள் பெருமாளே. தென் செந்திலில் என்றால் பாரத நாட்டின் தெற்கு பக்கத்தில் இருக்கிறது என்றும் நாம் அறியலாம், அல்லது நம்மளுடைய தமிழகத்தின் தெற்கு பக்கத்தில் விளங்கும் இந்த செந்தில். செந்தில் என்பதை முன்பகுதியிலேயே முன் பாடலிலேயே நான் செந்தில் ஏன் வந்தது என்று கூறினேன். அதாவது செந்தி என்றால் அந்த சூரபத்மனை வெற்றி கண்டதனால் ஜெயந்தி என்பது ஜெயந்திபுரம் ஆகிற்று, அதுவே செந்திலாக மருவி வந்தது என்று அந்த செந்திலுக்கு எவ்வளவோ நாம் கூறலாம். அதனால் திருச்செந்தில் மிக உயர்ந்தது. திருச்செந்திலில் தான் குமரகுருபரருக்கு அவருக்கு ஊமையாக இருந்த பொழுது அவரை மணலில் கிடத்தி 45 நாட்கள் அவரை அங்கு கிடத்தி இறைவனை murugan ஐ வேண்டி நின்றார்கள் பெற்றோர்கள். murugan என்ன செய்தான்? ஒரு சிறு குழந்தையாக, ஒரு சிறுவனாக என்றே வைத்துக் கொள்ளலாம். ஒரு பூவை அவர் முகத்தில் காட்டி உடனே பூ என்று பூமேவு செங்கமல என்று ஆரம்பிக்க தொடங்கினார். சாதாரண வார்த்தைகள் அல்ல, அது பெரிய கத்தர் கலிவெண்பாவாகவே ஆயிற்று. அதற்கு பிறகு நிறைய பாடல்கள் பாடினார் என்று தெரிகிறது. அதே போல ஆதிசங்கரர் இருக்கிறாரே, அவரும் பாடல்களை பாடியிருக்கிறார். புஜங்கம் என்று இருக்கிறது, அந்த புஜங்கத்தை பாடினார். இப்படியாக பம்பும் தென் செந்திலில் வந்தருள் பெருமாளே என்று கூறுகிறார். அதனால் தொண்டு என்பது நாம் எந்த தொண்டும் செய்யலாம், கல்வி தொண்டு செய்யலாம், அல்லது இரத்த தானம் செய்யலாம். இப்படி எல்லா துறைகளிலும் என்னென்ன இருக்கிறதோ எல்லாம் தொண்டு என்பது என்ன? அந்த பணம் வாங்கி கொண்டு செய்யக்கூடாது. தொண்டு என்பது நாம் பிரதிபலன் பார்க்காமல் அதை இலவசமாக செய்வதுதான் தொண்டு, சேவை செய்வதுதான் தொண்டு. பலதரப்பட்ட தொண்டு செய்யலாம். நாம் இந்த திருப்புகழையே இப்பொழுது விரிவாக உங்களுக்கு சொல்வதே ஒரு தொண்டுதான். அதனால் திருப்புகழை கற்றுக்கொள்ளுங்கள். திருப்புகழில் இருக்கும் அந்த தத்துவங்களையும் கதைகளையும் அதில் இருக்கும் muruganஇன் பெருமைகளையும் நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். திருப்புகழ் இசையுடன் பாடினால் அதை murugan மிகவுமே விரும்புவான், அவன் உடனே அருள் புரிவான். அதற்கு வகுப்புகள் இலவசமாக நடத்தப்படுகிறது. குருஜி திரு ராகவன் என்பவர் அதை அமைத்து பெரிய ஆலமரமாக நின்று பல விழுதுகளை அமைத்திருக்கிறார். பல ஆசிரியர்கள் இருக்கிறார்கள், யாருமே பணம் வாங்குவதில்லை, இலவசமாக கற்றுக் கொடுக்கப்படுகிறது. அதை பற்றி அந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நீங்கள் பார்க்கலாம். தொலைபேசி எண் கொடுக்கப்படும், நீங்கள் அதை விசாரித்து நீங்கள் இந்த வகுப்பில் சேர்ந்து muruganஉடைய அருளை பெறலாம். நன்றி, வணக்கம்.